நியூஸ் திருப்பூர். நாம் எதிர்பார்த்த ஒரு ஆட்சித்தலைவர் நமது திருப்பூருக்கு வந்துவிட்டார் என்ற மகிழ்ச்சி மேலோங்கி நிற்கிறது. ஒரு எளிமையான குடும்பத்தில் பிறந்து உயர்ந்த நிலைக்கு வந்திருக்கும் திருப்பூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் டாக்டர் மணீஷ் நாரணவரே தன்னைப் போலவே வருகிற தலைமுறையும் வாழ்க்கையில் உயர வேண்டும் என்ற ஒரே நோக்கில் வாரம் ஒரு முறை பள்ளி மாணவ மாணவிகளை சந்திக்கும் காஃபி வித் கலெக்டர் என்ற வித்தியாசமான சந்திப்பு நிகழ்ச்சியினை துவக்கியிருக்கிறார். இதில் பல்வேறு திறமைகளில் முன்னிற்கும் மாணவ மாணவிகளை தேர்ந்தெடுத்து வாரம் ஒரு நாள் அவர்கள் மாவட்ட ஆட்சித்தலைவரை நேரில் சந்தித்து கலந்துரையாடும் வாய்ப்பை உருவாக்கியிருக்கிறார். இதன் மூலம் மாவட்ட ஆட்சித்தலைவர் தன்னுடைய அனுபவங்களையும் தான் வாழ்வில் உயர்ந்த விதங்களையும் அவர்களோடு பகிர்ந்து கொள்ளவிருக்கிறார். மாணவ மாணவிகளும் தங்களுக்கு ஏற்படும் சந்தேகங்களை அவரோடு கேட்டு கலந்துரையாடலாம். இதன் முதல் நிகழ்வாக திருப்பூர் ஜெய்வாபாய் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியைச் சேர்ந்த முப்பது மாணவிகள் மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்திருக்கிறார்கள். அப்போது பெண் கல்வியின் அவசியத்தையும், அரசு பள்ளியில் படிக்கிறோம், அங்கிருந்து உயர்ந்த நிலைக்கு வந்தோம் என்பது மற்றவர்கள் பார்த்து பெருமைப்படும் வகையில் உயர வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளார். மாணவிகளும் மாவட்ட ஆட்சித்தலைவரோடு இன்று நடந்த சந்திப்பு குறித்து தங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததாக மகிழ்ச்சியுடன் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த ஆட்சித்தலைவர் திருப்பூர் மாவட்டத்தில் இன்னும் பல துறைகளிலும் இப்படி மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்பதே நமது வேண்டுகோள். நடக்கும் என்று நம்புகிறோம். கரை வேட்டிகளும் கனவான்கள் மட்டுமே கலெக்டரோடு காப்பி குடிக்க முடியும் என்ற நிலையை மாற்றியிருக்கும் ஆட்சித்தலைவருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஆட்சியாளர்கள் ஆட்சித்தலைவரை இப்படி சுயமாய் செயல்பட விடுவார்களா? நியூஸ் திருப்பூர்.